பாத பராமரிப்பு தொடர்பான பரிசோதனையை எத்தனை நாட்கள் கால இடைவெளியில் செய்து கொள்ள வேண்டும்?
அந்தளவு நரம்பு பாதிப்பு இல்லை, ஓரளவுக்கு நல்லா இருக்காங்கன்னா ப்ராபப்ளி ஒன்ஸ் அ இயர் பார்த்தா போதும். பட் பாதத்தில் நரம்பு பாதிப்புகள் வர தொடங்கியிருக்கு, அந்த லேக் ஆஃப் ப்ரொடெக்டிவ் சென்சேஷன் சொல்லுவாங்க, ஏதாவது அடிபட்டால் கூட டக்குன்னு தெரியாது, அது மாதிரி இருக்கிறவங்க வந்து அட்லீஸ்ட் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்க வேண்டியிருக்கும். சில டெஸ்ட் எல்லாம் இருக்குது, ஆங்கிள் பிரேக்கல் இண்டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய டயபெட்டிஸ் கிளினிக்ஸில் பண்ணுறாங்க. ஸோ அந்த டெஸ்ட்டு வந்து யூஸ்வலாக இப்போ ஹெச்பிஏஒன்சி த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு தடவை பண்ண சொல்கிற மாதிரி இயர்லி ஒன்ஸ் பண்ணும்போது பாதத்தில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டம் குறையுதா இல்லையான்றது ஓரளவுக்கு நமக்கு தெரியும். அது இயர்லி ஒன்ஸ் அந்த ஆங்கிள் பிரேக்கல் இண்டெக்ஸ் டெஸ்ட் பண்ணுறது பெட்டர். அதே மாதிரி நியூரோ பற்றிக்கும் பயோதெசியோமெட்ரின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, அதையும் இயர்லி ஒன்ஸ் பண்ணுறது வந்து will be useful. அப்புறம் ஒன் மோர் இம்பார்ட்டன்ட் திங் பார்த்தீங்கன்னா, ஈவன் இப்போ நெயில்ஸ் கட் பண்ணுறாங்க பேஷண்ட்ஸை. நெயில்ஸ் கட் பண்ணும்போது நிறைய பேஷண்ட்ஸ் வித் டயபெட்டிஸ் கண்களில் ப்ராப்ளம் இருக்குது. கண்களில் ப்ராப்ளம் இருக்கிறது மாத்திரம் இல்லாமல் அவங்களுக்கு ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் சொல்லுவாங்க, அதாவது பார்க்க முடியுது, கரெக்டாக கொண்டு போய் கட் பண்ண முடியாது. ஸோ அது மாதிரி இருக்கும்போது அதனாலேயே அவங்க நிறைய பேர் பாத மீன் விரல்கள் எல்லாம் காயத்தை உண்டு பண்ணிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பார்வை கம்மியாக இருக்குது, உங்களால் உங்களுக்கு அந்த கோஆர்டினேஷன் கம்மியாக இருக்குது, இப்படியெல்லாம் இருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரையோடைய ஹெல்ப் அவங்க எடுத்துக்கணும். அப்படி முடியலையா மருத்துவரை பார்த்துட்டு அந்த வேலைகளை பண்ணிக்கணும். நகம் கட் பண்ணுறது கூட நம்ம சாதாரணமாக எடுத்துக்கிறோம், பட் அதுலேயே நிறைய பேர் பிரச்சனைகளோடு நாங்கள் பார்க்குறோம்.